அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். நாராயணா வித்மிஹி வாசு தேவாய் திமிஹி தன்னோ விஷ்ணு பிரஜிதேது. புதன்கிழமை 9.7.2025 உத்தராயண காலம், கிரீஷ்மந்த ருது, விஸ்வாச ஆண்டு, ஆனி மாதம் 25ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:59, சூரிய அஸ்தமனம் மாலை 6:35. இன்று சந்திரபலம் பெறும் ராசி மிதுனம், கடகம், துலாம், தனுசு, கும்பம், மீனமாகும். தாராபலம் பெறும் நட்சத்திரம் பரணி, கார்த்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதியாகும். இந்த தாராபலன் சந்திரபலன் பெறும் ராசி நட்சத்திரக்காரர்கள் சுபத்தன்மை உடையது. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு வடகிழக்கு திசையாகும். சூலத்துக்குண்டான பரிகாரம் பாலாகும். இன்றைய கரண நேரம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய நித்திய நாம யோகம் சரியில்லை. இன்றைய திதி வளர்பிறை சதுர்தசி திதி நள்ளிரவு 2:33 வரை. அதன் பின்பு பௌர்ணமி திதி. ஆகவே இன்றைய தினம் சதுர்தசி திதி. சதுர்தசி திதியில் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் சிவராத்திரி விரதம் போன்ற விசேஷங்கள் சொல்லக்கூடிய சிவபெருமானும் நரசிம்ம வழிபாடு செய்து கொள்வது சிறப்பு. இந்த திதியினுடைய பலன் எண்ணெய் தேய்த்து குளித்தல், சுக்லபட்சத்தில் மட்டும் திருமணம் செய்து கொள்ளலாம். மற்றது கொஞ்சம் சுமாராக உள்ளது. இன்றைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம் நாள் முழுவதுமாக உள்ளது. இன்று நட்சத்திரத்துண்டான பலன் புது தம்பதிகளுக்கு புத்தாடைகள் வாங்கிக் கொள்ள, மறுவீடு அனுப்பி வைக்க ஏற்ற நாளாக அமையும். பேர் சூட்டிக்கொள்ள, திருமணம், சீமந்தம், புண் அணிய, அதாவது யக்ன பவித்திரம், நகை அணிய, விதை விதைக்க, கடன் தீர்க்க ஏற்ற நாளாக இருக்கும். இன்றைய நாமயோகம் பிரம்ம நாமயோகம் இரவு 11:56. இந்த கரணம் கரசை கரணம் பகல் 2:59 வரை. அதன் பின்பு வனசை கரணம். இன்று சிராத திதி சதுர்தசி திதியாகும். இன்றைய நேத்திரம் சொல்லக்கூடிய கண் உள்ள நாள் 2, ஜீவன் 1 சரியாக உள்ளது. இன்று விவாக சக்கரம் தென்மேற்கு திசையாகும். இன்று நள்ளிரவு 2:33 வரை தனுசு, மீனம், மிதுனம், கன்னி இந்த 4 ராசிக்காரர்களுக்கு திதி சூன்யமாக உள்ளது இந்த நாள் முழுவதும். ஆகவே இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சற்று கவனமாக இருக்கணும். மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ஆகும். இந்த காலத்தில் சற்று நிதானமாக இருந்து செயல்பட்டு வருவது சிறந்ததாக இருக்கும். இன்றைய பஞ்சாங்க குறிப்பு கேட்ட அனைத்து அன்பர்களும் வாழ்க வளமுடன் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.